ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் இருபத்து நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் கேட்ட நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மேச ராசியை சார்ந்த பரணி நட்சத்திரம் நான்காம் பாதம், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம். இவர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. ஆக கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. அன்பு நண்பர்களே, நலம்பெறும் நட்சத்திரக்காரர்கள் வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரங்கள் பூசம், அனுசம் மற்றும் உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே யோக நாளாய் அமையப்பெறுகின்றது. நண்பர்களே, இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மேஷம் மற்றும் மிதுன ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி, மாத சிவராத்திரி நடைபெறுகின்ற ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. ஆக சிவ வழிபாடு செய்ய மிக உகந்த நல்ல நாள் இந்த நாள். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துடலாம், சரிங்களா? மேஷம், மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி மற்றும் பரணி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்தில் ஏற்றம், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படலாம். சற்று தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஒரு சிலருக்கு இந்த கோப்புகள்லாம் கையெழுத்திடப்படுகின்றன, அதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. புதிய ஒப்பந்தங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் மிக மிக மேன்மையான முறையில் கிடைக்கும். அரசு வழி கடன்களோ அல்லது வங்கி வழி கடன்களோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடன்கள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் அதிகம், பயன்படுத்திக்கிடுங்க. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு பெருசாக யோகம் இல்லைங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வாக்கு கொடுத்துட்டு சிக்கிக்கிறது, பணத்தை கொடுத்துட்டு அது வராமல் கொஞ்சம் தவிக்கிறது, இல்லை வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் தவிக்கிறது, இந்த மாதிரி பணம் சார்ந்து வாக்கு கொடுக்கறது சார்ந்து சற்று நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் குழந்தைகளோட உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படும், பார்த்துருக்கணுங்க. அதேபோல் ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல யோக நாளாக அமைகின்றது. நல்ல வருவாயை கொடுக்கின்ற நாள். அதுவும் குறிப்பாக வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே சிறப்பான வருவாய் கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து சில லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. திடீர் அதிர்ஷ்டத்தை போல திடீர் எதிர்பாராத சின்ன சின்ன நன்மைகளோ பண வரவுகளோ இன்றைய தினம் உண்டு. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். அதுலேயும் குறிப்பாக எந்த விஷயத்தில் ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறைமுக ப பணம் வர்றது, எதிர்பாராத பணம் வர்றது, அந்த மாதிரி. அதாவது இது இப்படி தான் எனக்கு பணம் வந்ததுன்னு வெளியில் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திருப்பம் போல் இல்லீகல் வழி மனங் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். நேர்மையான தொழில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு பெருசாக சிறப்பான நாள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் செலவுகளை தான் அதிகப்படுத்தும். அந்த வகையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது மி மிருக சீரிட நட்சத்திர நண்பர்கள் அவசியமானது. ஹெல்த்தை குறிப்பாக பார்த்துங்க. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் எதுலேயும் இளமையாக இருப்பீர்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு துருன்னு வேகமான செயல்பாடுகள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுவதற்கான சில அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையில நல்ல இணக்கம் ஏற்படுகின்ற நாள். திருமணம் சார்ந்தவங்களுடைய முயற்சிகள் வெற்றியை எட்டக்கூடிய நாளாய் இந்த நாள் அமைகின்றது. புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகம் தனை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல யோக நாளாக அமையப்பெறுகின்றது. திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் பொருளாதாரம்னு வருகின்ற பொழுது பெருசாக சிறப்பு கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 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 பண வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடும், சேமிக்க முடியாது. அந்த செலவுக்கே சின்ன சின்னதாக நீங்கள் கடன் வாங்குற மாதிரியோ இல்லை கையிருப்பு முழுக்க கரைக்கிற மாதிரியோ இருக்கும். ஸோ உறவுகளுக்கும் பொருளாதார விஷயங்களுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உறவுகளுக்கு இந்த நாள் சிறப்பு, பொருளாதாரத்துக்கு மிக கவனம் தேவை. அப்போ தொழிலில் பெரிய முதலீடு போடக்கூடாது, சரிங்களா? அதில் கவனிச்சிருக்கணும். பூசம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். உத்தியோக நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லுகின்ற நாள் அல்லது வெளியூர் உத்தியோகம் கிடைக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள், வங்கி கடன்கள் இது சார்ந்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறுகின்ற நாள். சுப விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். உங்களுடைய அறிவாற்றலால் உங்களுடைய வேலை செய்கின்ற அந்த சூழலையே உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகின்றது. ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு விஷயம், அளவுக்கு அதிகமான செலவு மற்றும் உடல்நிலை தொந்தரவு. இந்த ரெண்டுத்துலேயும் எனக்கு கவனமாக இருக்கணும். ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அன்னெசரியான எக்ஸ்பென்ஸையும் பார்த்துக்கணும். இது ரெண்டுத்தினாலையும் இன்றைய தினம் நீங்கள் சற்று தொந்தரவாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு. சற்று பார்த்து இருந்துக்கிடுங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களால் ஓரளவுக்கு சர்வைல் பண்ண முடியும். ஹெல்த்து குறிப்பாக பார்த்துக்குங்க, ம் அது ரொம்ப முக்கியம். சிம்மம், சிம்மராசியை சார்ந்த மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்புங்க. அதாவது நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேர்றது, பழைய பாக்கிகள் வந்து சேர்றது, குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் உண்டாகிறது, காதல் வெற்றி பெறுறது, மேக்சிமம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இன்றைக்கி கைகூடி வர்றது, சுப நிகழ்வுகளுக்கான சில நல்ல முன்னேற்பாடுகள் வீட்டில் அறிகுறியெல்லாம் தெரிகிறது, நல்ல மணி ஃப்ளோக்கான ஒரு அற்புதமான நாள், தொழில் வளர்ச்சி அற்புதமான முறையில் கிடைக்கக்கூடிய நாள், உங்களுடைய கரம் எதிலும் மேலோங்கி நிற்கக்கூடிய நாள், குழந்தைகளின் உடல்நிலையில ஏற்படுகின்ற முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் மன மகிழ்வு கொள்ளுகின்ற நல்ல நாளாய் இந்த நாள் அமைகின்றது.
உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். படிப்பில் லைட்டாக மந்தம் தட்டும். அதாவது சொல்கிற அளவுக்கு பசங்க இன்றைக்கி பெரிய அளவில் படிக்க மாட்டா, அப்படி கொஞ்சம் அப்படியே விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க, சுட்டித்தனமாக இருப்பாங்க, கொஞ்சம் பொழுதுபோக்கோடு இருப்பார்களே தவிர படிப்பில் ஆர்வம் குறைகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. தொழில் அதிக முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மிக சிறப்பான நாள் நண்பர்களே. பொருட்சேர்க்கைக்கு, குறிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். இந்த காலி மனைகள் வாங்கி போடுறதெல்லாம் ஏதாவது பார்க்குறீங்க, ரியல் எஸ்டேட்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது சார்ந்து மிக மிக நல்ல மேன்மையான நாள். தொழில் சார்ந்து முதலீடுகள் செய்கிறதுக்கும் யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எதிலும் மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். உத்தியோகம் தொழில் சார்ந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். சித்திரை, கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் திடீர் மாற்றங்கள், புதிய இடமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எதை தொட்டாலும் அது சார்ந்த அலைச்சல்கள் அதிக அளவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எதை செய்வதாக இருந்தாலும் முன்கூட்டியே திட்டமிடல் அவசியம். அன்பிளான்டா இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பா கோட்டை விட்டுருவீங்க, அதுல அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? சுவாதி, சுவாதியை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஒரு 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 பெரிய ஏற்றம் மிகுந்த நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓகே, பரவாயில்ல. எந்தெந்த விஷயங்கள்ல இடமாற்றத்திற்கு சிறப்பு, உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபருக்கு சிறப்பு, லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போயிட்டு வர்றதுக்கு சிறப்பு, நீண்ட நாட்களாக பத்திரம் அது இதில் ஏதாவது டாக்குமெண்ட்ல வில்லங்கம் இருக்குது, அதை இன்னைக்கு முறையான அதிகாரிகிட்ட பார்த்து திருப்புறதுக்கு சிறப்பு, உயர்கல்வியில் நல்ல மேன்மைகளை பெற்றுத் தருகின்ற நாள். ஆக மொத்தத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு எல்லாவற்றிலும் மந்தத்தன்மை, செஞ்ச வேலையை மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டடாக செய்கிற மாதிரியான சில சூழல்களுக்கு இன்றைய தினம் தள்ளப்படுவீர்கள். தலையிலேயே சீப்பை வச்சுட்டு அரை மணி நேரம் சில தேடிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்ச வேலையை என்ன சுற்றி சுற்றி இந்த தெருவுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கோம், தலைவாசல் இந்த தெருவுக்கு எங்கேயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் ரிப்பீட்டடான நிறைய விஷயங்களை செய்வீங்க. அதனால் அதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா திட்டமிடல், திட்டமிடல் அவசியம். இதை செய்கின்றோம், அதனை எடுத்ததாக இதை செய்கின்றோம், அதனை எடுத்தாக இதை செய்கின்றோம் அப்படின்னு போனோமே தவிர நீங்கள் பாட்டுன்னு செஞ்சதே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கால விரயமும் பொருளாதார விரயமும் அதிக அளவு இன்றைய தினம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? விருச்சகம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்பா சாமி கொடுத்துட்டான்டா, இனிமே அவன் பக்கம் தலை வச்சு தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு ஓடி போயிடணும். அந்த மாதிரியான அமைப்புகளில் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு வரும். உங்களுடைய பேச்சு ஜாலத்தால் அனைவரையும் வென்று காட்டுவீர்கள் இன்றைய தினம். அந்த அளவுக்கு மேன்மையான நாள் இந்த நாள்.
கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வந்து ஒரு எல்லாம் ஓகே தான். உங்களுடைய விளையாட்டுத்தனமான பேச்சால் நீங்கள் இயல்பாக எப்பவும் பேசுகிற மாதிரி தான் பேசியிருப்பீங்க. ஆனால் அதை வந்து சிலர் குறை கண்டுருவாங்க, அப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி ஆயிடுச்சு, உங்களுக்கே மன வருத்தம் ஆயிரும். என்ன இது நான் தினமும் அடிக்கடி சொல்கிறது தானே, இயல்பாக சொல்கிறது தானே, இது என்ன புதுசாக குறை கண்டுபிடிக்கிறீங்க, அது வேறுவாய் இது வேறுவாய் அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரென்ஷியேஷன்லாம் சொல்லுவாங்க. அதனால் பேசுகின்ற பொழுது அது நட்பு வட்டாரமானாலும் சரி, உறவானாலும் சரி, தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, உங்களுடைய பேச்சில் எனக்கு கவனம் தேவை. அன்னெசரியான டாக்கிங்ஸ் விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்து அது விபரீதத்தில் இன்னைக்கு முடிஞ்சு போயிடும். அதனால் பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இதை குடும்பத்தில் பின்பற்ற வேண்டியது ரொம்ப அவசியமானது. சரிங்களா? இல்லைன்னா சில தொந்தரவுகளுக்கு ஆளாவீர்கள். இன்னைக்கு பண வரவு வரும், சேமிக்க முடியாது, செலவுகளாயிரும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அன்னெசரியான செலவுகளை குறைச்சிக்கிடணும். தனுசு தனுசு ராசியை சார்ந்த மூலம் நட்சத்திரம் மற்றும் பூராடம் நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் மிக சிறப்பான நாள் நண்பர்களே. எதிலும் இளமையாக இருப்பீர்கள். இளமையாக மீன்ஸ் கொஞ்சம் துடி துடிப்பாக இருப்பீங்க, ஒரு ஆக்டிவாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிற சூழலையும் இன்றைய தினம் நீங்கள் கலகலப்பாக வச்சுப்பீங்க. குறிப்பாக தொழிலில் நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்டால் நல்ல பேர் எடுத்துருவீங்க. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் வருகின்ற வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தி உங்களுடைய உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் அதிகப்படுத்திக்கிடுவீங்க. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துரு துருன்னு நீங்கள் இருப்பீங்க. அதனால் பலரின் கவனமும் உங்கள் மீது இன்னைக்கு விழும். அனைவருக்கும் பிடித்த நபர்களாக நீங்கள் இன்றைய தினம் விலகுவீர்கள். அதிலையும் குறிப்பாக தொழில் சார்ந்து நல்ல வளர்ச்சி இன்றைய தினம் உண்டு. சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு விரய செலவுகள் அதிகரிக்கின்ற நாள் நண்பர்களே. எதை எடுத்தாலுமே செலவுகள். அதுவும் இல்லாமல் எனக்கு குறிப்பாக ஹெல்த் தொந்தரவாகும். அதனால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்திட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. மற்றபடி இந்த நாள் வேறு எதுவும் பெரிய அளவில் தொந்தரவு கிடையாது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். வருமானத்தை அன்னெசரியாக செலவு பண்ணாதீங்க, ஹெல்த்தில் கவனம் செலுத்துங்க. அதன் அடுத்ததாக மகரத்தை சார்ந்த திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகம் தொழில் அமைப்புகளில் நல்ல மேன்மையை தருகின்ற நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகள், வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. லோன்ஸ்லாம் வாங்குறதுக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா அந்த லோன்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். வெளியூரில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, லாபம் வர மாதிரியே தெரியும். ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, சேமிக்க முடியாது. எல்லா விதத்துலையும் செலவு அடி பின்னிக்கிட்டு போயிட்டே இருக்கும். என்னப்பா இப்படி வந்த மாதிரி வந்தது, திடீர்னு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு செலவாயிருச்சு. அந்த மாதிரி வரவுகளும் வரவுக்கு நிகரான, இன்னும் சொல்லப்போனால் வரவை விட மீறிய செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற நாள் இந்த நாள். கொஞ்சம் இந்த எப்படி சொல்றது, கேர்லெஸ்ஸாக பார்த்துக்கிடலாம் பண்ணிக்கலாம், கிட்ட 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 போயிட்டு படிப்பாங்க பசங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு வந்து செலவுகளுக்காக எதுவும் பண்ண முடியாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பொருளாதாரத்தை இன்றைக்கி பார்த்து ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா?
சதயம், கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பு நண்பர்களே. தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச் சிறந்ததொரு நல்ல தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. உடல் நல ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் கூட படிப்படியாக குறைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கையில நல்ல பணப்புழக்கமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் கிடைக்கும். அனைத்து சுப நிகழ்வுகளும் தடையின்றி நடைபெறுகின்ற நல்ல நாள் இந்த நாள். புரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா தொழில் அப்படியே ஒரு மந்தமாக போகுங்க. சொல்கிற அளவுக்கு வளர்ச்சியும் இல்லை, ஆனால் வீழ்ச்சியும் இல்லை. ஆனால் எதிர்பார்க்கிற லாபங்களை அடைய முடியாமல் மன திருப்தி இல்லாமலேயே நீங்கள் ஓட வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நிறைய பணம் வரணும், அப்படி வரணும், இப்படி வரணும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாயிரும், வரும். ஆனால் அது சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு இருக்காது. நல்ல பணவரவு உண்டு, ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவு இல்லையேன்னு மன திருப்தி இல்லாமல் நீங்கள் புலம்புவீங்க. அதே நேரத்தில் உங்கள் குழந்தைகளோட உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும், அதை பார்த்துக்கிடணும். சரிங்களா? உத்திரட்டாதி, மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு யோக நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதாரம் சார்ந்து நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். தொழிலில் நீங்கள் போடுற முதலீடுகளை ஒரு நல்ல ஒரு அமைப்பாக எடுத்துருவீங்க. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்திலும் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள். வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நன்மைகள், குறிப்பாக மாமியார் வீட்டு வழியிலிருந்து சில உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரேவதி, ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ஒரு மனநிறைவு இல்லாமலே இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கும். ஏனோ தானோ எவனோ செத்தான் அப்படின்னு சிலர்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி ஓடுங்க. எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல், எதுலேயுமே ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருப்பீங்க. உத்தியோகத்தில் பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தொழில் சார்ந்து உங்களுடைய பெயர் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பும், பொருளாதார ரீதியாக மந்தமாகிறதுக்கான, வருமான ஓட்டம் இல்லாமல் மந்தமாகிறதுக்கான வாய்ப்பும் இன்றைய தினம் அதிகம். அதனால் கொஞ்சம் அதை பார்த்து இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் டல்லடிக்கும், தட்டி கொடுக்க வேண்டியது மிக அவசியம். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.